சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு காய் எதுவும் சேர்க்காம இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கடாயில் வந்து ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் முழு உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, நல்ல மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துடணும். இந்த பருப்பெல்லாம் நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அதேமாதிரி கலரும் மாற ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வறுத்துடலாம். இப்போ பருப்பெல்லாம் கலர் மாறிட்டுது. இந்த டைமில் வந்து இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் வந்து தேங்காய் துருவல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், இதில் கால் டீஸ்பூன் வந்து நம்ம மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இந்த தேங்காய் வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டாம். லைட்டாக கலர் மாறி வரும்போது புளி, ஒரு சின்ன உருண்டை புளியை வந்து சின்ன சின்ன துண்டாக பிச்சு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அந்த தேங்காயில் போட்டு வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் ஆன பிறகு அடுப்பை ஆஃப் ஆக்கிட்டு இதெல்லாம் நல்லா ஆற வச்சிடலாம். இதை நல்லா ஆறின பிறகு நம்ம இதை அரைக்க ஆரம்பிக்கணும். மிக்சி ஜாரில் வந்து பருப்பையும் சேர்த்துட்டு நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். பவுட்ரு பண்ணியாச்சு. இனி இதில் தண்ணி ஊற்றி இதை எவ்வளோ தூரம் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டு. கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு வெந்தயம் சேர்க்கணும். வெந்தயம் வந்து ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க, கால் டீஸ்பூனுக்கும் குறவாக சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பெருங்காய பொடி, அதுவும் கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறவாக தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு டக்குன்னு கிளறி விட்டுருங்க. ஏன்னா பருப்பு நல்லா அடி பிடிச்சிக்கும். டக்குன்னு கிளறி விட்டுட்டு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பருப்பு சேர்த்துருக்கனால அது சீக்கிரம் கெட்டியாயிரும் குழம்பு. அதனால் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். உப்பும் தேவையான அளவு சேர்த்துடலாம். நம்ம நல்ல நல்ல மிளகு மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். இனி வந்து குழம்பு பொடி சேர்க்கணும். குழம்பு பொடி நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். குழம்பு பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குழம்ப கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வந்த பிறகு இறக்கிற வேண்டியதான். குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.